Hi everybody, யாருடைய படத்தை FDFS பார்ப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தலைவர் போலவே செய்து அசத்திய அல்லு அர்ஜுன் ஜானகி அம்மா நூற்றாண்டு விழாவில் ஜானகி அம்மாவை பற்றி பேசி தெறிக்க விட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. நீங்க யாருடைய படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அல்லு அர்ஜுன் கொஞ்சம் கூட யோசிக்காம தலைவர் ஸ்டைல்லையே செய்து அசத்தி மேடையை அதிர விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் நீங்க அந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கே புரியும் அவர் எவ்வளோ பெரிய வெறித்தனமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர் அப்படின்றது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நம்ம தலைவருடைய படத்தை அப்படி போய் பார்ப்பாராம். அவ்வளோ கூட்ட நெரிசலா இருந்தாலும் போய் முட்டி மோதிக்கிட்டு போய் பார்ப்பாரு அப்படின்றத அவரு ஆணித்தரமா அங்க சொல்லியிருக்காரு. எல்லா நடிகருக்கும் பிடித்த ஒரு நடிகர் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். நடிகர் மட்டும் இல்லைங்க, விளையாட்டு வீரர்களா இருக்கட்டும், அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், தலைவர் தான். தலைவர் இல்லாம ஒரு அணுவும் அசையாது. இன்னைக்கு அரசியலே வேணான்னு ஒதுங்கினாலும் தலைவரை சுத்தி தாங்க அரசியலே நடந்துட்டு இருக்கு. அது தமிழ்நாடு அரசியல் மட்டும் இல்ல, இந்திய அரசியலும் தலைவரை சுத்தி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அல்லு அர்ஜுன் இவருக்கு டைட்டில் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்டைல் ஸ்டார் அப்படின்னு இருக்கும். அவரே நம்ம தலைவருடைய ஸ்டைலை தான் ஃபாலோ பண்ணியிருக்காரு. தலைவருடைய படத்தை தான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படி போய் பார்ப்பாரா, அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்த்திட்டு இருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதாவது பிரபலங்களுக்கும் பிரபலமா இருக்கிறாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ சீமான் அவர்கள் வீட்டுல வந்து சந்திச்சாங்க தலைவரை. அதுக்கப்புறம் நம்ம அல்லு அர்ஜுன் அவர்கள் தெரிக்க விட்டாங்க மேடையில. இப்போ ஜானகி அம்மா நூற்றாண்டு விழாவுக்கு எடப்பாடி அவர்கள் விழா எடுத்திருக்காங்க. அதுக்கு தலைவர் விழாவுக்கு பாராட்டு தெரிவித்து ஒரு வீடியோ அனுப்பியிருந்தாரு. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். ஜானகி அம்மா நூற்றாண்டு விழா அந்த மேடையில நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பேரை சொல்லி ஜானகி அம்மா நூற்றாண்டு விழாவையொட்டி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வெளியிட்ட வீடியோ அப்படின்னு சொன்னதும் அங்க மேடையே அதிர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லலாம். கரகோஷம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே சொல்றாரு, எடப்பாடி அவர்கள் தலைமையில ஜானகி அம்மாவுக்கு நூற்றாண்டு விழா எடுத்திருக்கீங்க, ரொம்பவும் பெருமைக்குரிய விஷயம். இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தலைவர் உரையை ஸ்டார்ட் பண்றாரு. ஜானகி அம்மா முதல் முதல்ல எம்ஜிஆருடன் இணைந்து நடித்த முதல் படம் மருதநாட்டு இளவரசி. இந்த படத்துல எம்ஜிஆர் கூட இணைந்து நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட காதல் ஏற்பட்டு திருமணம் செய்து கொண்டு கடைசி வரைக்கும் அவங்க சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, எப்போதும் எம்ஜிஆர் அவர்கள் வீட்டுக்கு போனால் ஒரு 200 பேருக்கு மேலே டெய்லியும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்களாம். அது சாதாரண வடை பாயாசம்லாம் கிடையாது, பிரியாணி போட்டு அசத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது புரட்சி தலைவர் அவர்களிடம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஜானகி அம்மா தான். முழு பொறுப்பும் அவங்க தான் எடுத்துக்கிட்டு வர்ற அத்தனை பேருக்கும் அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு வழி அனுப்பி வைப்பது. அப்படி ஒரு நல்ல குணம் படைத்தவங்க தான் ஜானகி அம்மா. இவங்க சொந்த உழைப்புல வாங்கிய அந்த நிலத்தை எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த அந்த கட்சி ஆபீஸுக்கு தன்னுடைய நிலத்தை இலவசமாவே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் நானும் கேள்விப்பட்டிருக்கேன், அவங்களுடைய காலேஜ் இருக்கு, அந்த காலேஜில் ஏழை பெண்களுக்கு நிறைய இலவச சீட்டுகள்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காரு தலைவர். 3 தடவை அவங்கள சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்னு, ராகவேந்திரா படம் பார்க்க வந்தப்ப பார்த்திருக்காங்க. தலைவருடைய 100வது படம் தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராகவேந்திரா. இந்த படத்தை எம்ஜிஆர் அவர்களும் பார்த்துட்டு ஜானகி அம்மா கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, எவ்வளவு அமைதியா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க பாரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஸ்ரீ ராகவேந்திராகவே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எல்லாரும் நிறைய ரசிகர்கள் ஃபாலோ பண்றாங்க. அவர் கண்டிப்பா அந்த மது அருந்துதல், அந்த புகைப்பிடித்தல், அந்த காட்சிகளை வைக்கக்கூடாது. ஏன்னா கோடான கோடி ரசிகர்கள் இவரை பின்தொடர்றாங்க. எனக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட நான் பேசுவேன் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதாகவும் ஜானகி அம்மா சொல்லியிருக்காங்க. தலைவர் அவர்கள் ஜானகி அம்மாவை 3வது முறையா சந்திக்கும் பொழுது எப்போ சந்திச்சார் அப்படின்னாக்கா, தலைவருடைய படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு ஜானகி அம்மா வீட்டுல. அப்போ ஜானகி அம்மா அரசியல்ல இருந்து விலகி வீட்டுல இருக்கிற நேரம். அப்போ டைம் இருந்தா அவர் வந்து சந்திக்க வைங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க ஜானகி அம்மா. தலைவர் உடனே அதை கேட்டதும் உடனே போய் மீட் பண்ணியிருக்காரு. அப்போ நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்காங்க. இரண்டாவது முறையாக ஜானகி அம்மா முதலமைச்சரா பதவியேற்பு விழாவில் தலைவர் சந்திச்சிருக்காங்க. இது போல 3 முறை தலைவர் ஜானகி அம்மாவை சந்திச்சதா சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு முறை கண்டிப்பா அவரு சந்திச்சிருப்பாரோ இல்ல போன் பண்ணாரோ தெரியல. அவரே சொல்றாரு என்னன்னா, அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னப்போ நிறைய பேருக்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டிருக்காரு. அப்போ ஜானகி அம்மா கிட்டயும் ஆலோசனை கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத அவர் சொல்லல. ஆனா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அரசியலுக்கு வரணும்னா நீங்க சந்தோஷப்பட்டா மட்டும் போதாது, மத்தவங்களும் சந்தோஷப்படணும் அப்படின்னா அரசியலுக்கு வாங்க அப்படின்ற போல சொல்லியிருந்தாரு. அப்புறம் அவங்க ஒரு நல்ல முடிவை எடுத்துக்கிட்டாங்க. அரசியல்ல இனிமேலே என்னால நிலைக்க முடியாது, ஜெயலலிதா அம்மையாரை கூப்பிட்டு எங்க கையெழுத்து போடணும்னு சொல்லுங்க, எனக்கும் அரசியலும் ஒத்து வரல அப்படின்னு அவங்க விலகிட்டாங்க அப்படின்றத பதிவு பண்ணியிருந்தாரு. எது எப்படியோ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலும் சரி, சினிமாவிலும் சரி, விளையாட்டுலும் சரி, தலைவர் இல்லாம ஒரு அணுவும் அசையாது. தலைவர் அரசியல் வேண்டான்னு ஒதுங்கினாலும் அரசியல் தலைவரை சுத்தி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத இந்த பதிவு மூலம் நீங்க தெரிஞ்சிருக்கலாம். தலைவரை அல்லு அர்ஜுன் மட்டும் கொண்டாடலங்க, பிரபாஸா இருக்கட்டும், ஜூனியர் என்டிஆரா இருக்கட்டும், ராம் சரணா இருக்கட்டும், எல்லாருமே, ரவி தேஜாவா இருக்கட்டும், இப்போ லேட்டஸ்டா எல்லா நடிகர்களும், இப்போ வந்திருக்கிற யங் ஆக்ட்ரஸ் எல்லாருமே அங்கே தலைவரை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நானி சொல்லவே தேவையில்ல, அப்புறம் சரவணன் அவரு எல்லாருமே தலைவரை கொண்டாடிட்டு இருக்காங்க. மகேஷ் பாபு அவர்களுடைய வீடியோவும் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாமெல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போல செல்ஃப் மேட் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. இப்போ அந்த வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுதாங்க தலைவரை கொண்டாடாத மனிதர்களே கிடையாது, தலைவரை கொண்டாட மனம் இல்லாதவங்க மனிதனே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.